என்னை கைவிட மாட்டார். ஐயமிருந்தோதோர் காலத்தில் ஆவி குறைவாழ்ந்தான். மீட்பர் உதிர பலத்தால் சத்துருவை வென்றேன். என் பயம் யாவும் நீக்கிட்டே இயேசு கை தூக்கினார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் பலன் மீட்பர் உண்டனக்கு, உண்டனக்கு, உண்டனக்கு. காக்கும் பலன் மீட்பர் உண்டனக்கு. காத்திடுவார் என்றுமே. தேவதூதன் சொன்னதுபடி வேதம் சொல்கின்றது, மனோவாவுடைய மனைவி ஒரு குமாரனை பெற்றெடுத்தார். 24வது வசனம் சொல்கிறது, பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு என்ன பெயரிட்டாள்? ஒரு அக்கா கொட்டாய் விட்டாச்சு. ரெண்டு கொசு உள்ள போய் ஒன்று உள்ள மாட்டிக்கிட்டு ஒன்று வெளியே வந்துட்டு. அதனால கொட்டாயெல்லாம் விடக்கூடாது. சரிதான்? சிம்சோன் என்று பெயரிட்டாள் ஐயா. அந்த பிள்ளை வளர்ந்து வருகிறது. கர்த்தர் அந்த குழந்தையை ஆசீர்வதிக்கின்றார். குழந்தை வளர்ந்து வாலிப வயது வந்து விட்டது. வாலிப வயசு வந்தா என்ன ஆசை வந்துடும் சொல்லுங்கம்மா? வாலிப பிள்ளையெல்லாம் போய் ரொம்ப தலையில வெக்கெல்லாம் படுது. வாலிப வயசு வந்தாச்சுன்னா பெற்றோர்களுக்கு ஒரு என்ன வந்துடும், நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தில் ஒரு திருமணத்தை என்ன செய்யணும்? ஆமாம் ஆமாம். வாலிப பிள்ளைகளுடைய கண்ணு ஒரு பக்கத்து இருக்காது, 360 டிகிரிலே சுத்திக்கிட்டே வர்றோம். தம்பிமாரு கண்ணும் ஒரு பக்கம் இருக்காது, 360 டிகிரியில சுத்திக்கிட்டே டக்கு நம்ம ஆள் எங்க இருக்கிறது. ஆனா சிம்சோன் வளர்ந்து வாலிப வயது அடைந்தான் ஐயா. அவனு வேதம் தருகின்றது, சிம்சோன் திமினாத் என்கிற ஒரு பகுதிக்கு போனான். பெலிஸ்தருடைய பகுதி, மிக முக்கியமான ஒரு பகுதி. திம்னாத்து போய் அங்கே ஒரு குமாரத்தை கண்டான். வாசிக்கமா 14ஆம் அதிகாரம் முதலாவது வசனம்.
கண்டேன், ஒரு பெண்ணை கண்டேன், அவள் என் கண்ணுக்கு மிகவும் பிரியமானவள், அவளை எனக்கு திருமணம் செய்ய வேண்டும். சிம்சோன் வளர்ந்து வாலிப வயதாயினான். பெலிஸ்தருடைய தேச திம்னாத்துக்கு போனான். அங்க ஒரு பெண்ணை பார்த்தான். அந்த பெண்ணு செவப்பா கலரா சூப்பரா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? எல்லாரும் ஒரு மேல பார்த்தவன் இருக்கு, அவன் சூப்பரா. அந்த பொண்ணை பார்த்தவன வாழ்க்கையில கெட்டுவேன், அவ்வளவுதான் கெட்டுருவேன், இல்லைன்னா சில நம்ம பையன் சொல்லுவான் செத்துருவேன் அப்படி மிரட்டுவான். ஒரு மிரட்டு. பெற்றோர்கள்லாம் இருதயம்லாம் நடக்கட்ட கட்ட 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 கட்ட, ஐயோ தொலைஞ்சிடக்கூடாத, ஏப்பா நீ எதை காமிச்சாலும் கட்டி வைங்க. எத்தனை வயசு? ஆமா ஒரு வயசு கொஞ்சம் கூட தான், அது பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, வயசுலாம் எப்படி அதெல்லாம் எத்தனை பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் அப்படிதான். அந்த காலம்லாம் அப்படி கிடையாது. பிள்ளைகள் வந்து வீட்டில் உள்ள பெண் அக்கா மாதிரி அண்ணன் மாதிரி அந்த காலம் இருக்குமாங்கன்னா, ஒரு பிள்ளையாவது எனக்கு கல்யாணத்தை முடிச்சவங்கன்னு வாயினாலும் நினைக்காது, சொல்லாது, கேட்காது. பையனாக இருந்தாலும் சரி தான், பிள்ளையா இருந்தாலும் சரி தான், தாய் தப்பான் தான் அந்தந்த வயசு வந்தவொடனே அதை அக்கறை செலுத்தி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு திருமணத்தை நினைச்சணும். அதுட்டு பிள்ளைகளை நினைக்காது. எம்மா கோயிலுக்கு போனால் ஒரு பையனை பார்த்தா நல்லா சூப்பராக இருக்கேன்னு கட்டி வைங்களேன். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகள் அப்படி கேட்டுறோம். அப்போ பொண்ணு மாப்பிள்ளை போய் பார்க்க போவாங்க. அந்த கால பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போனா மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு மாமா சித்தப்பா பெரியப்பா பாட்டி, பாட்டி சும்மா வர மாட்டான். பொக்கு பொக்கு வையா தான் இருக்கும். அந்த காலம் பாட்டி பாம்படா பாட்டி கொண்டு பார்த்துருக்கலாமா? காது கீழே வரும். இப்படி ஆட்டுனா ஒரு வய கிட்ட நிற்க முடியாது. இப்போ எல்லா பாம்படமும் விக்கெட் ஆகிட்டு எல்லாம். இப்போ பாம்படை பாட்டி நான் நிறைய ஊருக்கு சுற்றி வரேன். பாம்படை பாட்டிலாம் ஒன்றுங்க எல்லாம் போயிட்டு. நம்ம பாம்படை பாட்டிலாம் எல்லாம் எல்லாம் வகையில் எல்லாம் கடக்கு கடக்குன்னு மாட்டு வண்டியை பிடிச்சி பொண்ணை போய் பார்ப்பாங்க. பொண்ணை பார்த்து பிடிச்சிடும். பையன் வந்துட்டு வீட்டில் சொல்லுவாங்க, மாப்பிள்ளை ஐயா அந்த ஊருக்கு போனோம், அருமையான புள்ள சூப்பராக இருக்குது, கட்டிடணும். ஆ சரிம்மா. அவனு சரி சரிம்மா நீ சொன்னா சரிதான். புள்ளட்டு சொல்லுவான், ஏம்மா உனக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு சூப்பராக இருக்கா, சரிம்மா சரி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது, அவ்வளோதான். மாப்பிள்ளை பேசி முடிச்ச பிறகு பொண்ணு வீட்டில் அரெஸ்ட்டு, மாப்பிள்ளை வீட்டுக்குள்ளே வெளியே வர முடியாது. இப்போ அப்படி கிடையாது. பட்டு கட்டினவன்னா குற்றாலத்துக்கு மறுநாளே போன. அது இன்னைக்கு நல்லா தண்ணி விழுது, நாங்க போயிட்டு வந்துடுறோமா, விட்டுருக்கோமா விட்டுருக்கோமா, துடி துடி. இவ்வளவு பிள்ளைகள் அப்படி இருக்கு. அந்த காலம் அப்படி கிடையாது. பட்டு கட்டியாச்சுன்னா மாப்பிள்ளை வெளியே வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, பொண்ணு வீட்டை விட்டு வெளியே முடியாது. பெற்றோர்கள் தான் உடன் பிறந்தவர்கள் தான் காடு கொடுக்க வைக்குவாங்க, எல்லா காரியத்தையும் செய்வாங்க. 3 மாதம் கழிச்சு அறிக்கை வாசி தாலி கட்ட மொச்சில தான் இந்த திருமாங்கலை தளிப்பவரும் இதை அணிந்து கொள்வரும் ஒருவருக்கு ஒரு உண்மையாக இருக்கும், வாழ்நாள் முழு அன்பாய் நிலைத்திருக்கும் இவர்களையும் இந்த திருமணத்தையும் ஆசீர்வேதம்னு சொல்லி ஐயா ஜோமணி தாலி கொடி நாங்கள் கொடுப்போம் பற்றிலாம் அப்போதான் பார்ப்போம். ஆகா கிளவி நமக்கு நல்லா தான் பார்த்துருக்கோம், ஆள் சூப்பராக தான் இருக்கு.
ஆனால் இப்போ உங்களுக்கு குற்றாலத்துக்கு போக நல்லா பார்க்க முடியுதானம்மா? ஆமாம். இப்போ இல்லை, பட்டுக்கட்டு முடிஞ்ச உடனே மாப்பிள்ளை ஒரு 20,000 ரூபாய்க்கு ஒரு செல்போனை வாங்கி கொடுத்து சிம் கார்டையும் போட்டு ஃப்ரீ கால். என்ன கால்? ஃப்ரீ கால். அது ராத்திரி 1 மணிக்கும் போறிய முடிக்கிட்டு ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்குது, அநியாயம் தாங்க முடியல. ஆனால் அந்த காலங்கள் அப்படி இல்லையா, ஒரு ஒழுக்கம் வச்சுருந்தாங்க, ஒரு கட்டுப்பாடு வச்சுருந்தாங்க. இப்படி சில நேரங்களில் சில இடங்களில் இது பிரச்சனையாகவும் என்ன செஞ்சிருது, முடிந்து விடுது. பேசிட்டோம்னா ஆமாம், பிள்ளைகள் எங்கே நினைச்சோன்னா வீட்டை விட்டு வெளியே நினைச்ச கூடாது. ஆனால் சிம்சோன் திம்னாத்துக்கு போனான், அந்த பிள்ளைய பார்த்தான், புள்ள சூப்பராக இருந்துச்சு, நல்லா அருமையாக இருந்துச்சு. சொன்னாயா அவளை தான் எனக்கு திருமணம் என்ன செய்யணும். இவனை போய் பார்த்தாச்சு. பொண்ணு யாரும் இப்போ நம்மெல்லாம் பொண்ணு பார்க்கண்டாம், பொண்ணு பார்க்கணும், மாப்பிள்ளையும் எல்லாமே அதே பார்த்துக்கிட்டு பார்த்துட்டு சரி கட்டுமா, சரி கட்டுமா, அவ்வளோதான். அதுக்கு மேலே வேற எதாவது சொன்னால் நீர் கட்டிக்கிடுங்க தான். இப்போ உள்ள காலங்கள் வித்தியாசமான காலங்கள் ஆகிவிட்டது. ஆனால் சாட்சியோடு இருக்கிற பிள்ளைகளும் நான் கர்த்தர் பிள்ளைகளுக்கு தந்திருக்கிறேன். கரங்களை தேடி ஆண்டு நம் நன்றி செலுத்தலாமா? ஆகவே அந்த பெண்ணை பார்த்து சொன்னா, நான் இவரை திருமணம் செய்ய வேண்டும். நேரா வீட்டுக்கு வந்தான். எம்மா, ஆமா, பயிலெல்லாம் யார்கிட்ட தான் பாசமா இருப்பான்? பயிலெல்லாம் யார்கிட்ட பாசமா இருப்பாமா? அம்மாட்ட. பிள்ளைகள் யார்கிட்ட பாசமா இருக்கும்? ஆமா, அப்பாடியா எல்லாம் நடிப்பு தான் பூரா. அப்ப நடிப்புக்கு தான் கலை. ஒன்னாவது ஒரிஜினலா இருக்கு, எல்லாம் நடிப்பு தான். எப்படியாவது நடிச்சு கறந்து கறந்து கர்ற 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 கர்ற. அம்மா நல்ல சரீர சுகத்தோடு இருக்கும் போதுல பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிச்சு போனாலும் பொம்பளை வந்து வந்து பழத்தை வாங்கிட்டு போவோம், எல்லாம் ஜெயினிலாம் வாங்கிட்டு போவோம். அம்மா படுக்க விட்ட பிறகு மயிலும் மருமாவை தான் பார்க்கணும், நான் வரமாட்டேன். வாங்கின்ற பொழுது மாத்திரம் அடிக்கடி வருது. அம்மா பார்த்துச்சுனா, எம்மா என்னடா எம்மா பெலிஸ்த தேசமான திம்னாத்து போன எப்படா போனா? நேற்று போயிட்டு வந்தாமா. எதுக்குடா போனா? சும்மா போனமா. போற வல்ல சந்த வழியில ஒரு புள்ள மல்லிகைப்பூ வாங்கி மேல வச்சா என்ன சூப்பர் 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 சூப்பருங்க. தாய் சொன்னா, பெலிஸ்தர்கள் நமக்கு எதிரிகள் அல்லவா, நாம் அவரிடத்திலிருந்து பெண் எடுக்க கூடாதுப்பா, அவர்களிடத்தில் நம்ம 40 வருட அடிமையாக இருக்கிறோமே. சிம்சோன் சொன்னா, அடிமையாது கெடுமையாது, நீ சொன்னீன்னா ஒழுங்கா கோயிலில் 2 மணி அடிச்சு 3 அறிக்கை வாசி 5 ரூபாய் தலைமை தாலி கட்டி நீ மீங்கினேன்னா நான் இப்போ வண்டி வச்சு அவன் சொன்னா, கெட்டுனா அவ்வளோதான் என்ன செய்வேன் சொன்னான். என் வசனம், அவள் என் கண்ணுக்கு மிகவும் அருமையானவள், கெட்டுனா அவளை தான் கெட்டுவேன். மலர் மனமே மலர் மனமே மலர் மனமே மீசிடுதே, மங்களமே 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 செலுத்திடுதே. மலர் மனமே மலர் மனமே மலர் மனமே மீசிடுதே, மங்களமே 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 செலுத்திடுதே. எல்லாரும் வாழ தம்பிமார், எல்லாரும் கருது, எல்லாரும் எல்லாம் கைத்தடி. ஜீவன் அருமனமே எங்கள் தேவ திருமணமே, ஜீவன் அருமனமே எங்கள் தேவ திருமணமே, ஆதினிலேதனிலாதாமே வாழுட அவிபிதா வார்த்தை மூவார் முன்னால் மங்களம், அன்று போல் இன்று என்று செல்லிக்குது மங்களம். எல்லாரும் வாழ தம்பிமார், எல்லாரும் வாழ எல்லாரும். தேவ திருச்சபையே தூய மன்னவாலியா, தேவ திருச்சபையே தூய மன்னவாலியா, தேவகுமாரன் திருமணம் புரிவது போல் ஆவியில் ஜோடிக்கும் ஆதிமையை நண்பினா ஜோதி அன்பின் கையிட்டால் இணை தாசி தார்மே. மலர் மன்னமே மலர் மன்னமே மலர் மன்னமே மீசிடுவே, மங்களமே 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 செலுத்திடு. இந்த பாட்டு படிச்ச ஒரு பாட்டி, ஐயா இந்த பாட்டு படிக்கும் எங்க வீட்டுக்காரர் என்ன சூப்பரா இருந்தா தெரியுமா, இப்ப மொட்டை தலையாரா இருக்காரு. அந்த நாட்கள் இந்த பாட்டு படிச்சாச்சுன்னா ஆமா, அதில் ரெண்டு வாலிப பிள்ளையெல்லாம் மெதுவாக தட்டுச்சு. இந்த பாட்டு நமக்கு எப்பவும் படிச்சு ஆசீர்வாதபுரத்துல நம்ம அனுப்ப பரவாயில்ல ஆண்டவரே. அதில் ஒரு வாலிப நல்லா கையை தட்டுனான், பரவ அப்படியே அசந்துட்டான். அப்படியே என்ன இன்னும் காலம் இருக்கு, எங்கள் அக்காவுக்கு எங்கள் அண்ணனுக்கெல்லாம் கல்யாணம் முடியணுமா, அதுக்கு பிறகு தான் எனக்கு கல்யாணம் என்ன செய்யும். அவர் ரொம்ப துக்கம் இருந்தாலும் சிம்சன் சொன்னான், ஐயா அவர் என் கண்ணுக்கு மிகவும் அருமையானவன். கெட்டுனாயம்மா, நான் அவரை தான் கெட்டணுமம்மா, இல்லைன்னா முடியாது. இது ஆண்டவருடைய திட்டமாகவும் இருந்தது. காரணம் என்னவென்றால் பெலிஸ்தரிடத்திலிருந்து மீட்கும்படியாக தான் கர்த்தர் சிம்சோனை அங்கே தேர்ந்தெடுக்கிறார். ஆகவே இந்த காரியத்திலே பெற்றோர்கள் ஒரு பக்கத்தை எதிர்ப்பு இருந்தாலும் மறுபக்கத்திலே சரி நாம் போய் பெண்ணை பார்க்க போவோம் என்று சொல்லி உறவினர்கள் நண்பர்களாம் அழைத்துக் கொண்டு பெற்றோர்களாம் புறப்பட ஆரம்பிக்கிறார்கள். திம்னாத்துக்கு போக பார்க்கிறார்கள்.
அதுக்கு முன்னாடி சொன்னாங்க பெற்றோர்கள், எவ்வா பெலிஸ்தர்கள் நமக்கு எதிரிகள், அங்கேனா ஒரு பெண் எடுக்கணும்னா அத்தை பிள்ளை இருக்கா கெட்டிக்க, மாமன் பிள்ளை இருக்கா கெட்டிக்க, உன் கூட பிறந்த அக்கா பிள்ளை இருக்கா சூப்பரா இருக்கா கெட்டிக்க. அந்த காலத்துல உறவு விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அத்தை பிள்ளைகள் மாமன் பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. பார்த்துருக்கலாமா? நான் எங்கள் அத்தை பிள்ளைய தான் முடிச்சிருக்கேன், எங்கள் மாமா பையனை தான் கல்யாணம் முடிச்சேன்னு சொல்லி ஒரு அம்மா இருந்தால் கையை வைத்துங்கம்மா பிரைஸ் தார ஒரு அக்கா தலையை ஆட்டம் வச்சுட்டே நீங்கள் முடிச்சிருக்கீங்களக்கா? ஏக்கா நீங்கள் முடிச்சிருக்கீங்களா? ஆ வாங்க அக்கா, கறந்துட்டுங்க இந்த அக்காவுக்கு. ஏ நீ நீங்கிற வாங்க பேச கறந்துட்டு பின்னாடி ஒரு ஆள் இருக்கு, அவங்களும் வாங்கய்யா. அந்த அக்கா டக்குன்னு எந்திரிச்சாவில பரவாயில்லையே, ஏன் இப்போ பின்னால் உள்ள ஆள் வேகமாலாம் வருது வண்டி. ஏ கரம் தட்டுங்க, ரெண்டு மணமகளுக்கும் கரம் தட்டுங்க. நீங்கள் அத்தை பிள்ளையும் கேட்டுங்க, மாமா மாமா உங்கள் அம்மா தாய் மாமா. சரி சரி கரம் தட்டுங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை வந்திருக்காங்களா? எங்கே எங்கே ஏம்மா? சரி சரி நீங்கள் வந்திருக்காங்களா? அத்தை பையனா மாமா பையன் கரம் தட்டுங்க பார்க்கலாமா? கத்துங்க. அந்த உறவு முறை விட்டுற விடன்னு சொல்லி அந்த காலங்களில் பெரியவங்க அத்தை பிள்ளைகள் மாம்பிள்ளைகள் நினைச்சாங்க. இப்போ சில இடங்கள்ல கூட பிறந்த அக்கா மகளை தம்பி நினைச்சுதான் எடுத்து அது ஒரு முறையாக இருக்குது. எடுத்தோம்மா அப்படி இருக்குல்லங்க. இங்கே இடத்துல எங்கள் பக்கத்தில் அப்படி கிடையாது, இந்த பக்கத்தில் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமாம், கூட பிறந்த அக்கா மகளை கூட பிறந்த தம்பி நினைச்சுவான் கல்யாணம் முடிப்போம். உறவு இணைச்சிட விடாது. அப்படி யாரா இருக்கலாமா? அதான் அந்த அக்கா அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது. ஏ கரம் தட்டுங்க. மணவாவும் மணவாண்டிய துணைவியாரும் சிம்சன் எவ்வா சொந்தத்தில் பொண்ணு இருக்குப்பா கேட்டீங்க. பெலிஸ்தர் நமக்கு எதிரிகள், நம்ம அவங்க அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. அங்க செய்ய விட இல்லாமா இல்லை என்னதான் சரிதான் கட்டினா அவ்வளோதான் கேட்டுவேன்னு சொல்லி பிடிவாதம் பிடித்தபடினாலே பெற்றோர்களும் எல்லாரும் இணைந்து அங்கே பெலிஸ்தர் தேசமான திம்னாத்துக்கு புறப்பட ஆயத்தப்பட்டார்கள். புறப்பட்டான் சிம்சோனே பெண் பார்க்க திம்னாத்துக்கே. புறப்பட்டான் சிம்சோனே பெண் பார்க்க திம்னாத்துக்கே. புறப்பட்டான் சிம்சோனே பெண் பார்க்க திம்னாத்துக்கே. உன்னதமே ஆமென் அல்லேலூயா மகத்துவதம்பராபரா. ஆமென் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் ஆனந்த தோத்திரரா. தந்தை தாயுடன் புறப்பட்டான் மகிழ்ச்சியாகவே உன்னதமே தந்தை தாயோடன் புறப்பட்டான் மகிழ்ச்சியாகவே. உன்னதமே ஆமே அல்லேலூயா மகத்துவதம் பராபரா. ஆமென் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் அனந்த தோத்திரரா. எதிர்கொண்டானே சிங்கத்தின் வாயை கிழித்தானே, உன்னதமே எதிர்கொண்டானே சிங்கத்தின் வாயை கிழித்தானே. உன்னதமே ஆமே அல்லேலூயா மகத்துவதம் பராபரா. ஆமென் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் அனந்த தோத்திரரா. வெற்றி கொண்டான் பரித்து கொடுமை தாளத்தை சங்கரித்து பொறித்து பத்ராசனை கிரித்து வாழ்வித்தார் பாடுபட்டு தரித்து. உன்னதமே ஆமென் அல்லேலூயா மகத்துவதம் பராபரா. உன்னதமே ஆமென் அல்லேலூயா மகத்துவதம் பராபரா. ஆமென் அல்லேலூயா மகத்துவதம் பராபரா. ஆமென் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் ஆனந்த தோத்திரரா. எல்லாரும் பின்பாக சிம்சோனின் வேண்டுதல் படி எல்லாரும் புறப்பட்டு பார்க்கறாங்க. புறப்பட்டு போகிற வழியில ஒரு பாலசிங்கம் அவர்களுக்கு எதிர்படுகிறது. ஒரு கெச்சிக்கிற பாலசிங்கம் சிம்சோனுக்கு எதிர்படுகிறது. அந்த சிங்கத்தை கண்ட அடுத்த நிமிஷத்துல சிம்சோன் பயப்படவில்லை. காரணம் என்னவென்றால் தேவ ஆவியானவர் அவன் சிரசிலே இருந்தபடினாலே ஆவியானவர் பலமாய் அவனுக்குள்ளே இறங்கி வருகின்றான். 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கி வந்தார். பலமாய் இறங்கி வந்தபடினாலே வேதம் சொல்கிறது, சிம்சோனுக்கு அந்த உன்னதத்தின் அபிஷேகத்தின் பலன், அந்த வல்லமை சிரசின் வழியாக வந்த பொழுது அவன் ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல கெச்சிக்கிற பாலசிங்கத்தை கிழித்து போட்டான். கரங்களை தட்டி எல்லாம் நம்ம ஆண்டுக்கு நன்றி செலுத்தலாமா? ஆனா நடந்த சம்பவத்தை பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் யாருக்குமே சொல்லவில்லை.
போய் பொண்ணை பார்க்கறாங்க. அவன் போய் அந்த பெண்ணோடு பேசினான். அவள் சிம்சோன் கண்ணுக்கு மிகவும் பிரியமா இருந்தான். சில பயலுக்கு கேட்பான், மாமா என்னடா மாமா எனக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும் மாமா, எப்படிடா இருக்கணும் பொண்ணு? பொண்ணு நல்லா கலராக சூப்பராக இருக்கணும் மாமா, நல்லா கலராக இருக்கணும். அப்படியா? கலரை கேட்காம பார்த்தீங்கன்னா அண்டை காக்காவாக இருப்பான். என்ன இருப்பான்? பனைமரத்து மூட்டில் வச்சா பனைமரமாக அவனும் கண்டுபிடிக்கணும். காக்கா மாதிரி இருப்பான், அவனுக்கு சிவப்பா. ஆனால் சிவப்பும் முக்கியம் இல்லை, கருப்பும் முக்கியம் இல்லை. முழங்கால்னு வேற வாசித்து ஆலயத்துக்கு வருமா, ஜெபிக்குமா, அப்படிப்பட்ட பிள்ளைகளை தெரிந்துனுங்க. அந்த பிள்ளை நிமித்தம் கர்த்தர் குடும்பங்களை கட்டி உயர்த்துவார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தலாம். ஆகவே அவன் மிக பிரியமானவன் என்று சொல்கிறான். பேசி முடிஞ்சு அந்த பட்டுக்கட்டு முடிஞ்சு மீண்டும் திருப்பிட்டு மீண்டும் சில நாட்கள் பின்பு, 8ஆம் வசனம், சில நாளைக்கு பின்பு அவர்கள் மீண்டும் விவாகம் பண்ண முடிவார். இப்ப பட்டுக்கட்டு முடிஞ்சாச்சு. என்ன முடிஞ்சிட்டுமா? என்ன முடிஞ்சிருக்கு? பாட்டுக்கட்டு. பாட்டுக்கட்டுக்கு என்னெல்லாமா மாற்றுவாங்க? எங்க பிள்ளையெல்லாம் இந்த ஒரு பிள்ளை அருமையாக உட்காந்துக்க பாருங்க. அவன் இந்த டோலாக்கு கம்மல் எங்கம்மா வாங்கினா உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏமா பட்டுக்கட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளை என்னெல்லாமா மாற்றுவாங்க? ஒரு மேலே பார்க்க பயில வாமா நல்ல அருமையான பிள்ளை, அம்மா பக்கத்தில் கறந்தெடுக்க இந்த பிள்ளைக்கு வாங்க. ஆனால் அந்த கிளி கூட எங்கம்மா வச்சு கட்டினா நல்லா கட்டியிருக்கேன் முன்னால் உட்காந்து. இந்த கூடு கட்டுறதுக்கு இப்படி ஒரு அரை மணி நேரம் இருக்குது உனக்கு. ஆ சரி, பட்டுக்கட்டுக்கு என்னெல்லாமா கட்டுவோம் மாற்றுவாங்க? வேற என்னம்மா மாற்றுவாங்க? பைபிள் வேற. சரி சரி, கறந்துட்டுக்கு பிள்ளை பரவாயில்ல, நல்ல பிள்ளை, அவர் கரெக்டாக சொல்லிட்டான். பாட்டு கட்டு முடிஞ்சு மீண்டும் திரும்ப வேதம் சொல்கிறது, மீண்டும் சில நாளைக்கு பின்பு அவர்கள் விவாகம் பண்ணும்படி திரும்பி வருகின்றார்கள். வருகின்ற பொழுது அவன் ஆட்டுக்குட்டியை போல் கிழித்து போட்ட சிங்கத்தை ஒரு பக்கத்துல ஓரமா போய் பார்க்கறான். அந்த சரீரமெல்லாம் அழுகி எலும்பு கூடு மாத்திரம் இருக்கு. அந்த எலும்பு கூடு அப்போ கிட்டத்தட்ட சில மாசங்கள் ஆயிருக்கலாம் இல்லையா? சில மாசங்கள் ஆயிருக்கலாம். அந்த எலும்பு கூட்டுக்குள்ளே ஒரு தேன் கூடு இருந்துச்சு. அந்த தேன் கூடையும் எடுத்தான், அவனும் சாப்பிட்டான், அம்மாவுக்கும் கொடுத்தான். முதல்ல யாருக்கு கொடுப்பான் பயலு? இந்த கேக்கு வெட்ட மஞ்சள் கூட வஞ்சகம் பண்ணுவான். கேக்கை நம்ம தான் கேக்கு வாங்கி கொடுத்துருப்போம். அதை முதல்ல கேக்கு அம்மாட்ட தான். நமக்கு கடையில் கிரீம் தான் கிடைக்கும். நமக்கு அந்த கிரீம். ஆமாம், அம்மாட்ட ஒன்று கொடுத்தான். ஆனால் அவங்களும் எங்கிருந்து எடுத்தானும் கேட்கல, இவனும் எங்கிருந்து எடுத்தானோ சொல்லவில்லை. அவர்கள் போய் அங்கே பெண்ணை வீட்டுக்கு போய் சேர்ந்தார்கள். அங்கே வழக்கத்தின்படி வாலிபர்களை அழைப்பது வழக்கம். ஒவ்வொரு டிக்கெட்டா உருவது மட்டனை சூட வச்சு சாப்பிடுறதுக்கு. இங்க முன்னால 2-3 வாலிப பிள்ளைகள் போச்சு, ஆளை காங்கவே.
நான் ஒரு இன்னும் கொண்டு போயிட்டே இருப்பேன் ரொம்ப நேரம். நான் 3 மணி நேரம் பஜனை கொண்டு போவேன். கொஞ்சம் நேரம் சரிதானே, குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சிருவேன். எல்லாம் இருந்தாலும் சூட பண்ணி வச்சு தானே வந்திருப்பேன். நான் திடீர்னு சில வீட்டுக்குள்ளே வருவேன். நான் எங்கே மனம் அதிகமாக இருக்கும் அந்த வீட்டுக்குள்ள நுழைவேன் கண்டிப்பாக அங்கே. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை அவ்விதமாய் நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே அந்த நாள் அந்த திருமணத்திற்கு வாலிபர்களை அழைப்பு. வாலிபர்கள் இல்லைன்னா கல்யாணம் ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா பரமாருக்கெல்லாம் என்ன செய்யணும்? கட்டை விட்டு கட்டணும், வாழையை கட்டணும், பாத்திரத்தை எடுக்கணும், பரவ அவங்களுக்கு பார்ட்டி வைக்கணும். என்ன வைக்கணும்? என்ன வைக்கணும்? பார்ட்டி. பார்ட்டி வச்சாதான் பரமாறுவான். அங்கே 30 வாலிபர்களை அங்கே அந்த கல்யாணத்துக்கு அழைத்தார்கள். சிம்சோன் அவர்களை நோக்கி, நான் ஒரு விடுகதை சொல்லுகிறேன், அதை நீங்கள் 7 நாளைக்குள்ளே எனக்கு சொல்லணும். நீங்க 7 நாள்களை சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு 30 இருக்கும், 30 துப்பட்டிகளையும் 30 மாற்று வஸ்திரத்தை நினைச்சிருவேன், தந்துருவேன். நான் ஒரு விடுகதை சொல்லுவேன். அந்த 30 பெலிஸ்தருடைய 30 வாலிபருக்கு வில்லங்கத்தை இழுக்கான். வில்லங்கத்தை இழுக்க வைக்கிறது யாரு? ஆண்டவர் கிரியை செய்தார். ஆண்டவர் செய்தார். ஏன்னா அங்கிருந்து மீட்டு எடுக்கணுமே, பெலிஸ்தர்களை அழிக்கணுமே. ஆண்டவர் என்ன திட்டம் பண்றாரு. 30 வாலிபர்களும் உள்ள வந்தா கல்யாணத்துக்கு வந்தா சரிதான்ப்பா, நல்லா சாப்பிடு. நான் ஒரு விடுகதை சொல்லுவேன். அந்த விடுகதைக்கு நீ கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்க 30 இருக்கும், 30 துப்பட்டி 30 மாற்று வஸ்திரம் நான் தந்துருவேன்னு சொன்னாங்க. 7 நாளுக்குள்ள அதை என்ன செய்யணும் சொல்லி சொல்லணும். ஒருவேளை 7 நாளுக்கு நீங்கள் அதை விடுவிக்காமல் போனால் நீங்கள் எனக்கு 30 துப்பட்டிகளையும் 30 மாற்று வஸ்திரத்தை என்ன செய்யணும் தரணும். ஒப்பந்தம்.